திருச்சிற்றம்பலம் அத்தாவுன் அடியேனை அன்பாலார்த்தாய் அத்தாவுன் அடியேனை அன்பாலார்த்தாய் அருணோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாய் உன் அடியேனை அன்பாலார்த்தாய் அருணோக்கில் தீர்த்த நீர் ஆட்டி கொண்டாய் எத்தனையும் அரிய நீ எளியையானாய் என ஆண்டு கொண்டு இறங்கி ஏன்று கொண்டாய் பித்தனேன் பேதையேன் பேயே நாயேன் பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாயன்றே இத்தனையும் என் பரமோ இத்தனையும் என் பரமோ ஐய ஐயோ என் பெருமான் திருக்கருணை இருந்த ஆரே என் பெருமான் திருக்கருணை இருந்த ஆரே திருச்சிற்றம்பலம்